நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி அபு உமாமா அல் பாஹி ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஒரு மனிதர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து கேட்கிறார், நாயகமே மல் ஈமான், ஈமான்னா என்னன்னு கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேட்டு வரக்கூடிய தோழருடைய உள்ளத்தை நல்லா அறிஞ்சவங்க. அவங்களுக்கு தெரியும், கல்புடைய பார்வையை பார்க்கிற ஆளு. அவங்களே சொல்றாங்கல்ல, தொழுகையில நிக்கக்கூடிய சஃப்புகளை சரிப்படுத்துற சமயத்துல ஒரு கட்டத்துல சொல்லி காட்டுறாங்க, ஒழுங்கா சஃப்புல நில்லுங்க, வல்லாஹி மா யஹ்ஃபா அலைய ருகூஉக்கும், நீங்க செய்யற ருக்கு நான் இமாமா தானே நிக்கிறேன், நீங்க எல்லாம் பின்னாடி தானே நிக்கிறீங்க, அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பிட்டாங்கன்னு சொன்னா நம்ம பின்னாடி பாக்குற சக்தி அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. அப்படி ஒரு நினைப்பு உங்க உள்ளத்துல வந்துடக்கூடாது, அடி மனசுல கூட வந்துடக்கூடாது. அதனாலதான் சில விஷயங்களை வந்து சத்தியம் விடாம சொன்ன இடம் இருக்கு. இந்த இடத்துல சத்தியம் விட்டு சொல்றாங்க. வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்றேன். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புழங்கக்கூடிய வார்த்தைக்கு சத்தியம் அவசியமே இல்லை. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையை தவிர அவர் ஒன்றும் பேசுறது இல்லை. அவங்க இன்னும் சொல்ல போனா உண்மைக்கு புறம்பாக உண்மை என்னங்க, அல்லாஹ்வுடைய வஹியை தான் பேசவே செய்வாங்கன்னு அல்லாஹ்வே சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. மா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அப்ப அந்த கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சத்தியம் போட்டு சொல்றாங்கன்னா எதுக்காக வேண்டி தெரியுமா? அது உம்மத்துமார்களுக்கு கிருபையினாலதான். உம்மத்துமார்ல திடீர்னு யாரு சரி ஒரு டவுட் வச்சுட்டான்னு சொன்னா அவனோட வாழ்க்கை போயிடும் பாத்தீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஒரு சந்தேகம் வச்சுட்டான்னு சொன்னா அவனோட வாழ்க்கை இழந்து போயிடும். அப்படி இழந்துடாதீங்கப்பா. வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமா சொல்றேன், மா யஃபா அலைய ருக்குவுக்கும், உங்களோட ருக்கு எனக்கு வந்து மறைவானது கிடையாது, பாக்குறேன். வல்லாஹி மா யஃபா அலைய சுஜூதுக்கும், உங்களோட சுஜூது எனக்கு மறைவா கிடையாது. சரி, ருக்குவாவது சைட்ல பாத்துடலாம், சுஜூது கீழே கொண்டு தலையை வச்சுட்டா வேற என்ன வழங்கும்னு நினைச்சிடாதீங்க. வல்லாஹி மா யஃபா அலைய சுஜூதுக்கும், உங்களோட சுஜூது எனக்கு மறைவானது இல்லை. சரி, இந்த ரெண்டும் மேலோட்டமான இது லைட்டா என்ன செய்யலாம், ஒருத்தர் சாரம் உடுத்திருந்தா தான் சுஜூதுக்கு போனா விளங்காது. கலசம் போட்டு ஒருத்தன் பேண்ட உடுத்துட்டு போனான்னு சொன்னா அப்பவுமே கீழோடி பார்த்துருவோம். மனிதனுடைய நிலை அந்த ருக்குவும் சுஜூதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட நம்மள மாதிரி இருக்காது. தன்னையே ஃபனாவாக்குற நிலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்க. அதனாலதான் அந்த தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கும் பொழுது இப்படி இந்த அளவு நீங்க சுஜூது செய்யுங்க, இந்த அளவு ருக்கு செய்யுங்கிற ஹதீஸ் இல்ல. என்ன ஹதீஸ் இருக்கு? சல்லூ கமா ரஐதுமூனி உஸல்லி, என்னை நீங்க எப்படி தொழ பாக்குறீங்களோ அப்படி தொழுகுங்கன்னு சொன்னாங்க. அப்ப ருக்கு சுஜூதுங்கிற நிலையையும் தாண்டி வல்லாஹி மா யக்ஃபா அலைய குஷூஉக்கும், உங்க உள்ளத்தில் இருக்கிற பயபக்தி கூட எனக்கு மறைவானது கிடையாது, அல்லாஹ்வின் மீது சத்தியம் விட்டு சொல்றேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த குஷூ?
கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். பயபக்தியோடு தொழுதாங்களே அந்த மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அந்த ஹுஷூவான ஈமானிய தனத்தில் கட்டுப்பட்ட ஹுஷூ எனக்கு மறைவானது கிடையாது. ஒழுங்கான முறையில ருக்கு செய்யுங்க, சுஜூது செய்யுங்க, உள்ளத்தை கூட மாத்திராதீங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அப்படியே ஈமானிய பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் ஒரு கேள்வியை கேட்டு வந்தா அந்த கேள்விக்கு தகுந்த பதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலிருந்து கிடைக்கும். அந்த சஹாபி என்ன நோக்கத்துல கேட்கிறாங்களோ அந்த நோக்கத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில சொல்லுவாங்க. சில பேர் ஈமான பத்தி கேட்கும் பொழுது ஈமானுக்குள்ள விளக்கத்தை சொல்லுவாங்க. ஈமான்னா என்ன தெரியுமா விளக்கம் சொல்றாங்க. முத முதல்ல பாடம் கற்பிச்சு கொடுக்கப்பட்டதா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க மஸ்ஜித் நபவியில இருக்கும் பொழுது அறிமுகமே இல்லை, இந்த ஏரியாவிலேயே ஆளை பாக்குறது இல்ல, எங்கேயோ தூரத்துல இருந்து வர்ற மாதிரி தெரியுது, ஒரு ஆள் வராங்க. சரி, தூரத்துல இருந்து வராங்கன்னு சொன்னா அழுக்காவது சட்டை இட்டல பட்டிருக்கணும், அப்படியும் ஒண்ணும் காணோம். இந்த மாதிரி இந்த காலத்து மாதிரி ஏசிலேயே வந்தாங்க இல்லையே. அந்த காலத்துல என்ன செய்வாங்க, குதிரை பிரயாணங்கள், இந்த மாதிரி போல அந்த கால்நடைகள் இப்படிதான் வர இயலும். அப்படிப்பட்ட ஆளுகளுக்கு எப்படியும் தூசிப்பட வாய்ப்பு இருக்கு. அப்படியாவது வந்திருக்கணும். பார்த்தா அப்படியும் இல்லை. தலையில முடிய பார்த்தா கருகருன்னு இருக்கு, அப்ப உடலை பார்த்தா எந்த டிஃபரெண்டும் தெரியல. ஆனா இந்த ஏரியா ஆளும் கிடையாது. வர்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலேயே மண்டிட்டு உட்கார்றாங்க. அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல தொடை மேல வந்த மனுஷர் கைய வைக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு சஹாபாக்களுக்கெல்லாம். ஏன்னா கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொன்னா ஏழு அடி இருநூறு அடி தள்ளி நிப்பாங்க சஹாபாக்கள். அவ்வளவு பயம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட, ஒழுக்கம் நிறைந்த பயம் அவங்க கிட்ட இருந்துச்சு. அப்படிப்பட்ட கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாலேயே வந்து அவங்க முன்னாலேயே மண்டிட்டு உட்கார்ந்து அவங்க மேலேயே தொடையில கையை வச்சு உட்கார்ந்துகிட்டு வந்த மனுஷர் கேள்வியும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மல் இஸ்லாம், இஸ்லாம்னா என்ன? உடனே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துக்குள்ள வந்து சொல்றாங்க. நீ நாங்க சொல்றோமா இல்லையா? ஷஹாதா சொல்றது, தொழுகிறது, நோன்பு பிடிக்கிறது, ஹஜ் செய்கிறது, ஜக்காத் கொடுக்கிறது சொல்றாங்க. இந்த பதில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சரி, இது நடக்கதான் செய்யும். ஏன்னா ஒரு வந்த மனுஷர் வந்து தெரியாம கேட்கிறாரு. கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில சொல்லி கொடுக்கறாங்கன்னா அது அமையும். ஆனா வந்து கேட்ட மனுஷர் உடனே சதக்குத்த கரெக்டா சொல்லிட்டீங்க அப்படின்னு உடனே அஜிபுனா லி அன் யஸ்அலஹு வ யுஸத்திகஹு, நாங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனோம்னு செய்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. எங்களுக்கு என்ன ஆச்சரியம் தெரியுமா? ஆனா வந்த மனுஷர் கேள்வி கேட்டது மாத்திரமல்ல, கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் ஓகே நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னு சொல்றால, இது நாம படிக்க வந்தான்னு நினைச்சா படிச்சு கொடுக்கலாம் வந்திருக்கிறாரு மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கே சரி காண்ற அளவுக்கு ஒரு ஆளா அப்படின்னு ஆச்சரியமா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா போச்சு.
உடல்ல ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்கிறார், மல் ஈமான் யா ரசூலல்லாஹ், ஈமான்னா என்ன சொல்லுங்களேன். உடனே ஈமான பத்தி சொல்லுன்னு சொல்றாங்க. நாங்க ஆறு விஷயத்தை ஈமான் கொண்டோமா இல்லையா? அல்லாஹ்வை கொண்டு, அமரர்களை கொண்டு, வேதத்தை கொண்டு, ரசூல்மார்களை கொண்டு, மறுமை நாளை கொண்டு, நன்மை தீமை யாவும் அல்லாஹ்வுடைய கற்பனைன்னு சொல்லிட்டு சொல்றோமா இல்லையா? அத்தனையும் சொல்றாங்க. சதக்த, நீங்க உண்மையை சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. மூணாவது கேள்வி உடல்ல மூணாவது கேள்வி மல் இஹ்சான் யா ரசூலல்லாஹ், இஹ்சான்னா என்ன? அதோட இது தனியா போகுது, இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமா சொல்ல சொல்ல அங்க போவோம். இப்ப இந்த ஈமானை கேட்க சொல்ல என்ன நடந்துச்சு? ஈமானிக்கான ஆறு கர்மத்தை சொல்லி காட்டினாங்க. அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்றதுங்கிற அந்த ஆறு விஷயத்தை சொன்னாங்க. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகா, துமின பில்லாஹ் வல் மலாயிகா வரும். அப்போ இதெல்லாம் முடியுது. எல்லாம் ஒரு நீண்ட ஹதீஸ், புகாரி ஷரீஃப்லயே பதியப்பட்ட ஹதீஸ், அப்படியே நீண்ட ஹதீஸ் முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்த மனுஷர் என்ன செஞ்சாரு? போயிட்டாரு. போன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, தோழர்களே யாரு வந்தா தெரியுமா அப்படிங்கிறாங்க. சஹாபாக்கள்கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற சமயத்துல தெரிஞ்ச பதிலா இருந்தாலும் சரி, இது தெரியாத பதில் தான், ஆனா தெரிஞ்ச பதிலா இருந்தாலும் சரி, அதபாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் அந்த சஹாபாக்கள் சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹு வ ரசூலுஹு அலமு. அல்லாஹுக்கும் அவனோட ரசூலுக்கு தான் தெரியும் நாயகமே. எங்க ஷேகுமார்கள் கேட்க சொல்ல நாங்க அப்படித்தான் சொல்லணும். உடனே தெரிஞ்ச மாதிரி முந்திரி கொட்ட மாதிரி முந்திரக்கூடாது. கேட்ட உடனே ஆ இது இப்படி ஏன்னு சொல்லிடக்கூடாது. அவங்க கேட்கறது அதுக்கு அல்ல, கடைசி நாங்க அவங்க வாயிலிருந்து எதை எதிர்பார்க்கிறோமோ அது கிடைக்காம போயிடும் நாங்க முந்தினதுனால. அதனால இது ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நாங்க இந்த அதபான விஷயத்தை சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த ஷேகுமார்கள் எது சரி கேட்கும் போது, பாப்பா உங்க வாப்பா யாருன்னு தெரியுமா? ஆ தெரியுமே எங்க வாப்பா ஓன்றாதியா வாய் மௌனியாங்க. அவங்க சொல்லுவாங்க விஷயத்தை நமக்கு தெரிஞ்சதுதான், ஆனா தெரிஞ்சதா இருந்தா அவங்க வாயிலிருந்து வர வைங்க, எது வரப்போதோ தெரியலையே. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல அவங்க சொல்றாங்க, அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு, அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு தான் தெரியும் நாயகமே. இது தெரியாத கேள்வி, ஏன்னா வந்த மனுஷர் யாருன்னே தெரியல. தெரிஞ்ச கேள்விக்கு அதை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க அரஃபாவுடைய மைதானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அரஃபாவுடைய மைதானத்துல உட்கார்ந்துட்டு கேட்கிறாங்க, ஐயோ மின் ஹாதா, இது எந்த நாள் தெரியுமான்னு கேட்கிறாங்க. உடனே எல்லாரும் எந்திரிச்சுக்கிட்டு, இப்ப இது எந்த நாள் தெரியுமான்னு கேட்டா, ஓ ramadhan ரெண்டுன்றீங்க, ramadhan ல அப்படின்றீங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற ஐயோ மின் ஹாதா, கூடி நிக்குது அரஃபாவுடைய அந்த மைதானத்துல. அந்த மைதானத்திலேயே குழுமி நின்ற அந்த தோழர்கள்ட்ட ஐயோ மின் ஹாதா, உடனே எந்த சஹாபியாச்சும் ஆ தெரியும் நாயகம் இது அரஃபாவுடைய நாள்னு சொன்னாலா? இல்ல, அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு, அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு தான் தெரியும் நாயகமே. இது என்ன அர்த்தம்? நாயகமே நீங்க எதுக்கு கேக்குறீங்க, என்ன சொல்ல வாரீங்கன்னு எங்களுக்கு தெரியல. அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு, அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் தான் அதோடைய சிறான ரகசியம் தெரியும். எங்களுக்கு நாள் என்னன்னு தெரியும், ஆனா நீங்க கேட்கறது எதுக்குன்னு தெரியலையே.
இதைத்தான் சஹாபாக்கள் அதபான பதிலாக வச்சிருந்தாங்க. எங்க கிட்ட அந்த அதபான பதில் இருக்கும். இப்ப இந்த இடத்துல ஈமான பத்தி சொன்னாங்க, எல்லாம் முடிச்சுட்டு வந்தாலும் யாரு தெரியுமான்னு கேக்குறாங்க. உடனே சஹாபாக்கள் அல்லாஹ் ரசூலுக்கு அலம், அல்லாஹ் ரசூலுக்கு தெரியும் நாயகம். உடனே ஹாதா ஜிப்ராயீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். வந்தது யாரு தெரியுமா? கண்ணுக்கே புலப்படாத படைப்பினங்களிலேயே பிரம்மாண்ட படைப்பான, நீங்கெல்லாம் பார்க்க முடியாது மத்த நேரத்துல கூட, அப்படிப்பட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு போறாங்க அவங்க முன்னால. எதுக்கு வந்தாங்க தெரியுமா? ஏதோ நாங்க ரெண்டு பேரும் பேசணுமே, இது எதுக்காக வந்துட்டு போனாங்க தெரியுமா? அத்தாக்கும் ஸல்லல்லாஹு சொல்றாங்க பாருங்க, இங்க இடத்துல எங்களுக்கு என்னன்னு விளங்கல சொல்றாங்க. அத்தாக்கும் உங்களிடத்துல வந்தாங்க, எங்கிட்ட வந்தாங்கன்னு சொல்ல, அத்தாக்கும் உங்களிடத்தில் வந்தார்கள், யுஅல்லிமக்கும் உங்களுக்கு கற்றுத்தர வந்தார்கள், தீனக்கும் உங்களோட மார்க்கத்தை உங்களுக்கு படிச்சு தர உங்ககிட்ட வந்தாங்க. எனக்கு படிச்சிருக்கிறதுக்கு என்கிட்ட வரல அவங்க. நான் அந்த உலகத்துல யார்கிட்ட படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்படி படிக்கிற அளவுக்கு அல்லாஹ் என்ன ஆக்கவும் இல்லை. எல்லாத்தையும் அல்லாஹ் எனக்கு கற்றுக் கொடுத்தான், அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். இது உரைநடை மூலமாக கற்றுக் கொடுக்கிற ஒரு பயிற்சி. ரெண்டு பேரும் பேசுறது, பேசும் பொழுது அதனாலதான் ஒரு நல்ல அறிந்த இறை நெருக்கம் பெற்ற பெரியார்கள் இருவர்கள் சம்பாஷிக்கிற பொழுது எல்லா இடத்துலையும் நமக்கு அதை சுட்டி காட்டணும். சம்பாஷிக்கிற பொழுது போய் உட்கார்ந்து நீங்கள் எது சரி வாயை கொடுத்துக்கிட்டு அங்க கேட்டுட்டு இருக்காதீங்க, அமைதியா உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருங்க. அவங்க எது சரி பேசுறாங்களா இல்லையா, அவங்க பேசுறது அவங்களுக்கு தெரியாததை பரிமாறுறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. அந்த இடத்துல பேசுறது உங்களுக்கு கற்றுத்தரத்துக்கும் பேசலாம் இல்லையா? அப்ப அதை அமைதியா காது தாழ்த்தி கேட்டுக்கிட்டு இருங்க, அது உங்களுக்கு இல்மு. தெரியாததை நீங்க பிறகு கேட்டுக்கலாம். அப்ப இங்க அதாக்கும் யுஅல்லிமக்கும் தீனக்கும், உங்களோட மார்க்கத்தை உங்களுக்கு படிச்சு தர உங்ககிட்ட வந்திருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரஜா இது போன்ற ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது எங்கேயோ போயிடுது அவங்களோட இது, நாங்க நினைச்சும் பார்க்க இயலாது. அந்த பெருமான ஸல்லல்லாஹு இப்ப ஈமான சொல்லும் பொழுது உங்களோட மார்க்கம், அப்ப ஈமான்னா ஆறு விஷயம் வழங்கிட்டா இல்லையா? எல்லா கேட்டு வர்ற சஹாபிக்கு ஈமான பத்தி சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தானே சொல்லணும். மல் ஈமான் யா ரசூலல்லாஹ் அன் துமின பில்லாஹி வல் மலாயிகா வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ரி கைரி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, இதுதானே சொல்லணும். ஒரு இடத்துல ஈமானுக்கு வேற விளக்கத்தை சொல்றாங்க. உண்மை மூமின்னா யாருன்னு கேக்குறாங்க முந்தின ஹதீஸ்ல. அப்ப இது இந்த ஆறு விஷயத்தை ஈமான் கொண்டா உண்மை மூமின் கிடையாதா?
லாஹிரியத்தா ஈமான் கொண்ட அவன் உண்மை மூமின் கிடையாதுங்கிறது அர்த்தம். சும்மா அல்லாஹ்வை நம்பினேன் மலக்குமாரை நம்பினேன்னா உண்மை மூமினாக இருக்க முடியாது. உங்கள் கண்ணோட்டத்தில் இறைவனுடைய அந்த அருட்பார்வை நிறைந்திருக்கணும். எதை பார்த்தாலே சரி சமமாக இருக்கணும், ஏற்ற தாழ்வு இல்லாத பார்வை, அதான் ஒரு உண்மை மூமினுடைய பார்வை. அது மாத்திரம் இல்லை, இந்த ஹதீஸ்ல இப்படி ஒவ்வொரு இது ஒரு ஆள் கேட்கறாங்க, மூமின்னா ஈமான்னா யார சொல்லலாம், ஈமான்னா என்ன? ஒரு உண்மை மூமினுக்கு விளக்கம் சொல்றாங்க, மன் அமினஹுன் நாசு மின் திமாஇஹிம் வ அம்வாலிஹிம். மூமின்னா யாரு? ஆறு விஷயத்தை ஈமான் கொண்டவன் தான். ஆனா ஒரு நல்ல மூமின் யாரு தெரியுமா? மன் ஒருவன், அமினஹுன் நாசு மக்கள் எல்லாம் அச்சம் தீர்ந்திருக்கிறார்கள், மின் திமாஇஹிம் வ அம்வாலிஹிம் அவன் ரத்தத்திலிருந்து, அதாவது கலாட்ட பிரச்சனை இருக்கா இல்லையா, இதுல இருந்தும் வ அம்வாலிஹிம் அவன் பொருட்கள், பொருளாலும் உடலாலும் இவனால எந்த சேதமும் எனக்கு ஏற்படாதுன்னு சொல்லி நான் நினைச்சாதான் இவர் உண்மை மூமின். நான் இருக்கிறேன், என்ன பயப்படுறீங்க, இவர் எங்க கொள்ள அடிச்சிருவாரோ, இவர் எங்க நம்மள அடிச்சிருவாரோ, நம்மள கொன்றுவாரோன்னு பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் உண்மை மூமின் கிடையாது. அப்ப நம்மளை வச்சு எல்லாரும் அச்சம் தீர்ந்து இருக்கணும். அப்படி நாங்க இருந்தா தான் நாங்க மூமின். ஈமானிய பயிற்சியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்குறாங்க. எங்க கிட்ட அந்த ஈமான் இருக்கான்னு பார்க்கணும். நாங்களும் மூமின்கள்னு சொல்றோமா இல்லையா? என்ன மூமின்? என் பேரு உமர், அதனால மூமினா? உன் பேரை மூமின் உமர்னு வச்சா மூமின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லி இருக்கிறாங்களான்னா இல்ல. அல்லாஹ் சொன்னானா இல்ல. அப்ப என்னது, உமர்னு வச்சா மூமின் கிடையாதப்பா. ஆறு விஷயத்தை ஈமான் கொண்டதுனால நீ பரிபூர்ணமான ஈமான்தாரி ஆக முடியாது. ஒரு மேலோட்டமான ஈமான வச்சிருக்கிறான், உன்னை வச்சு அடுத்த ஆளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா. இப்பதான் அந்த அந்த ஹதீஸ்ல அமீனஹுன் நாஸ்ன்னு சொல்றாங்க. அமீனஹுன் நாஸ் முஸ்லிம பத்தி சொல்ல சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த விளக்கம் வேற, மூமினை பத்தி கொடுத்த விளக்கம் வேற. முஸ்லிம பத்தி என்ன கொடுத்தாங்க? அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. அவன் நாவையும் கரத்தையும் வச்சு எந்த முஸ்லிம் பாதுகாப்பு பெறுகிறானோ அவன் தான் உண்மை முஸ்லிம்னு சொல்றாங்க. அவ ஒரு முஸ்லிமாக ஆகிறதுக்கு இஸ்லாமியர்களிடத்துல அவன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத ஆளா இருக்கணும். இந்த நாசையும் இந்த லிசானிஹி வ யதிஹி, லிசானுன்னா நாக்கு, எதுன்னா கை, இந்த ரெண்டை கொண்டு முராது என்னான்னு சொல்லுவாங்க. நாக்கால ஏசுறது தானே கூடாது, கையால அடிக்கிறது தானே கூடாது, காலால உதைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த கையா கையை கொண்டு முராது செயல்பூர்வமான அத்தனை விஷயங்கள், நாவை கொண்டு முராது சொல் பூர்வமான அத்தனை விஷயங்கள். அப்ப செயல் ரீதியாகவும் சொல் ரீதியாகவும் முஸ்லிம் நிம்மதியா இருக்கிறான்னு சொன்னா அப்பதான் நான் முஸ்லிம், இல்லைன்னா நான் முஸ்லிம் கிடையாது. ஆனா ஈமானிய தன்மை யாருக்கிட்ட இருக்கோ ஒரு மூமின்னு சொல்ல.